ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவரே, கர்நாடகா மாநிலத்திலே ஒரு நிகழ்வு செய்தி ஒன்று வந்தது. அந்த செய்தியை நான் செய்தி ஊடகத்தின் வாயிலாக பார்க்கும்போது அதில் ஒருவர் மருத்துவமனையிலே இறந்துவிட்ட ஒருவர் அவருடைய காரியங்களை முடிப்பதற்காக வீட்டிற்கு கொண்டு செல்லும் வழியிலே அவர் வழக்கமாக உண்ணும் உணவு விடுதியில் உணவு விடுதியின் பக்கம் செல்லும்போது அந்த வாகனம் அவரின் உறவினர் சிறுவன், அப்பா, நீங்கள் வழக்கமாக உணவு உண்ணும் விடுதி சென்று கொண்டிருக்கிறது, எழுந்திருங்கள் அப்பா, நீங்கள் விருப்பப்பட்டு உண்ணும் உணவு இங்கு உள்ளதல்லவா, நீங்கள் எழுந்திருங்கள் என்று கதறியிருக்கிறான். உடனே அவர் மூச்சை வெடித்தவராக எழுந்து அமர்ந்து விட்டிருக்கிறார். இதை சத்ருவானவன் ஆண்டவரின் நாமத்திலே உள்ள விசுவாசிகளாக உள்ள நம்மையெல்லாம் குழப்பும் விதமாக உருவாக்கியுள்ளான் என்று நீங்கள் விசுவாசத்திலே பரிசுத்த ஆவியின் தன்மையிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த குழப்பமும் மேற்கொள்ள சத்ருவை எந்த குழப்பமும் மேற்கொள்ள நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. ஏனெனில் இதே நபர் சரியாக மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொள்ளவில்லை, அதனால் இறந்துவிட்டார் என்ற தன்மையிலே அவர்கள் சிந்தித்திருப்பார்களே ஆனால் மருத்துவமனையை அடித்து உடைத்து தகராறு செய்து அதை பெரிய சட்ட பிரச்சனையாக ஆக்கியிருப்பார்கள். ஆனால் தவறாக இறந்து விட்டார் என்று கூறின ஒருவர் திடீரென உயிர் வந்து அவர் எழுந்திருக்கும்போது அவர்கள் இறந்துவிட்டு ஒருவர் எப்படி எழுந்தார் என்ற கேள்வியை எழுப்ப மாட்டார்கள் அல்லவா? ஆகவே இதை விசுவாசிகளான நாமெல்லாம் குழப்பிக்கொள்ளாமல், ஏனென்றால் இதை நமது தேவன், உயிர்த்தெழுந்த தேவன் நிகழ்த்திய அதிசயங்களோடு ஒப்பிட்டு சத்ருவானவன் மறைமுகமாக உங்கள் புத்தியிலே போதனைகளாக வெளிப்படுத்துவான். அவற்றையெல்லாம் நீங்கள் மீறி அது வேறு இது வேறு என்று உணர்ந்து ஆவியில் என்றும் நினைந்திருக்க வேண்டும், நிறைந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவரின் ஆசீர்வதித்தாலே, ஆண்டவரின் ஆசீர்வதிப்பாலே அவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி நன்றி கூறி, இதை உணர்த்தியதற்காக நன்றி கூறி அவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.